இந்தியாவின் தெற்கு பகுதியில் பசுமையால் சூழப்பட்ட ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு பெயர் வள்ளியூர். அங்கே எவராலும் மதிக்கப்படும் நல்ல மனிதர் ஒருவர் இருந்தார். மாயவன், ஒரு எளிய விவசாயி. மாயவனுக்கு ஒரு சிறிய ஏலக்காய், வாழைப்பழ கலப்பு தோட்டம். காலையில் எழுந்து மண்ணை தொட்டு பேசும் அளவுக்கு அவர் விவசாயத்துக்கு அன்பு கொண்டவர். ஆனால் கடந்த சில மாதங்களாக வள்ளியூரை கடுமையான வறட்சி வந்தடைந்தது. கால்வாயில் தண்ணீர் இல்லை. ஊர்க்குளம் உலர்ந்தது. பறவைகள் கூட தண்ணீர் தேடி அலைந்தன. மாயவனின் தோட்டத்தில் இலைகள் மஞ்சளாக மாறியது. வாழை மரங்கள் தளர்ந்து நின்றன. ஏலக்காய் செடிகள் காய்ந்து போய் கருகின. ஊரில் மக்கள் உணவுக்கே வசதி இல்லாமல் துன்பப்பட்டனர். சிலர் நகரம் பக்கம் வேலை தேடி போனார்கள். மிகவும் ஏழைகள் அன்றாடம் மாயவனை அணுகினார்கள்.
அண்ணே, ரெண்டு வாழைக்காய் கொடுங்க. சாப்பாடு இல்லட்டு பசங்க கலங்குறாங்க.
மாயவன் தனது வீட்டிலிருந்த சிறிய அரிசி, மளிகை எல்லாம் தேவையுள்ளவர்களுக்கு பகிர்ந்தார். ஆனால் தண்ணீர் இல்லாமல் நிலம் மடிய அவர் மனம் சிதறியது. ஒரு நாள் அதிகாலையில் சூரியன் கூட எழுவதற்கு முன் மாயவன் கோயில் செல்ல முடிவு செய்தான். கோயிலில் யாருமில்லாத அமைதியான நேரம். கடவுளின் முன் மண்டியிட்டு விழுந்து அழுதான்.
கடவுளே, என் தோட்டம் காய்ந்து போகுது. ஊர் மக்கள் பசிக்கிறாங்க. கன்றுகள் வறண்டு விழுது. என்னாலையும் எந்த மனிதனாலையும் செய்ய முடியல. நீங்க தான் எங்களுக்கு உதவணும். ஒரு துளி மழை, ஒரு உயிர் தண்ணீரை கூட கொடுத்த ரெங்க எனக்கு போதும்.
அதற்கு பிறகு அவர் ஒரே முடிவு எடுத்தார்.
நானே கிணறு தோண்ட போறேன். மழை எப்போது வரும் என காத்திருந்து பயனில்லை. நிலத்தில் தானாக தண்ணீர் உண்டு. அது அடைந்தால் ஊரும் காப்பாற்றப்படும்.
மாயவன் தனியாகவே தோட்டத்தின் நடுவில் ஒரு பெரிய இடத்தை தெரிவு செய்தான். கைக்கருவிகளால் கிணறு தோண்டும் வேலை தொடங்கினான். முட்டிக் கொல்லும் வெயில், நெருப்பாய் சூடான மண், அருகில் தண்ணீர் துளியும் இல்லாமல். அவன் கைகளில் புண்கள், தோள்களில் நெருப்பு போல் வலி. ஆனா விட்டுவிடவில்லை. ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வாரம். கிராமவாசிகள் பார்த்து கவலைப்பட்டனர்.
மாயவா, நீ ஒரே மனிதனாக இந்த அளவுக்கு பெரிய கிணறு தோண்டி முடிக்க முடியுமா? கிணறு ரொம்ப ஆழமா இருக்கு. அதுல தண்ணி கிடைக்கும் வரைக்கும் உன் உடம்பு தாங்குமா? தண்ணி கிடைக்குமோ இல்லையோ கூட தெரியல.
ஆனால் மாயவன் சொன்னான்.
கடவுள் காத்திருக்கும்போது நாம காத்துக்கிட்டே இருந்தா சரியா? நாம ஒன்னு செய்யணும். முயற்சி நமக்குள்ளிருந்து வரணும்.
அவன் தொடர்ந்து தோண்டினான்.
சுமார் 15 நாட்களுக்கு பிறகு ஒரு மாலை நேரம். சூரியன் மறையும் வேளையில் மாயவன் மண்ணை தோண்டிக் கொண்டிருந்தான். உடல் சோர்வால் சிதைந்திருந்தாலும் அவனின் மனசு நிமிர்ந்திருந்தது. கூரிய கருவி ஒரு கடினமான கல்லை தட்டியது. டிங்! அவன் நின்று அதை கவனமாக தோண்டினான். அது சாதாரண கல்லில்லை. மணல் வர்ணத்துடன் ஒளி வீசும் பெரிய பித்தளை பெட்டி. மனசு துடித்தது. புருவம் நெளிந்தது. பெட்டியை மெதுவா எடுத்தான். அதை திறந்தபோது உள்ளே இருந்தது ஒரு பளீரென்ற பொன்னான பானை. பழைய நாணயங்கள், பழைய சிவப்பு துணியில் கட்டப்பட்ட தாள். தாளை திறந்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது, இந்த நிலத்தில் உழைக்கும் நல்ல மனிதருக்காக நான் இந்த பொக்கிஷத்தை வைக்கிறேன். அவன் நல் மனமோ நெஞ்சளவேன். இதை பெறுபவன் தன்னம்பிக்கையோடு வாழ்ந்து பிறருக்கு பலன் சேர்க்க வேண்டும்.
மாயவனில் கண்களில் நீர்.
பொக்கிஷத்தை எடுத்த அந்த நொடியில் திடீரென
நீண்ட காலமாக தண்ணீர்
ஒரே சத்தத்துடன் பெய்யத் தொடங்கியது. கிராம மக்கள் வீடுகளிலிருந்து ஓடி வந்து கண்ட அதிர்ச்சியாக,
மாயவா, மழை வருகிறது. நீ தோண்டின கிணற்றிலிருந்து தான் இது ஆரம்பிச்சது போல.
மாயவன் சிரித்தான். வானத்தை பார்த்தான். அதைவிட பெரிய ஆசீர்வாதம் வேறு என்ன? மழை தொடர்ந்து பெய்தது. நிலம் பசுமை நிறைந்தது. தோட்டம் மீண்டும் உயிர் பெற்றது. வாழைப்பழங்கள் குவிந்தன. ஏலக்காய் செடிகள் மணம் வீசின. கிணற்றில் தண்ணீர் பளபளத்தது. ஆண்டுகள் கடந்தன. வள்ளியூர் செழித்து வளர்ந்தது. மாயவன் அனைவராலும் மதிக்கப்படும் ஊர்தலைவரானார். ஆனால் அவரது மனம் அதே தாழ்மையான விவசாயி.